பென், ஹாய். ஏய், நீ கேட்டுக்கொள்கிறாயா? உண்மையில் நான் உன்னிடம் பேசுகிறேன். ஒரு நிமிடம் உன் போனிலிருந்து விலகிக்கொள். ஏய், அதை திருப்பி கொடு. பாட்டி, வணக்கம். என்ன செய்கிறீர்கள்? எனக்கு காண்பியுங்கள். எங்கே? நான் கேக் நெசவு செய்கிறேன். எண்ணி வழியாக பிடித்து விடுவேன். சமையல்காரர் டீனா, இங்கே யார்? நீங்கள் தயாரித்ததை முயற்சிக்க விரும்புகிறேன். நிறுத்துங்கள், நான் இன்னும் முடிக்கவில்லை. ஓ, எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். எனக்கு பசிக்கிறது. ஆகவே சவால் தொடங்க நேரமாச்சு. உங்கள் இருக்கைகளில் உட்காருங்கள். நாம ஆரம்பிக்கிறோம்.
முதலில் வாஃபிள்ஸ் செய்து விடுவோம். நீ வெற்றி பெறுவாய் என்று நம்புகிறேன்.
எளிது.
நான் இதுவரை பல்வேறு உருவாக்கினேன்.
என் வாழ்வில் வாஃபிள்ஸ் அந்த சமையல் முறையை மறக்க முடியவில்லை. முதலில் முட்டை தொடங்க வேண்டும். இது என்ன வன்முறை? முட்டையை கவனமாக கையாள வேண்டும். கவனமாக பார்க்கவும். இந்த வித்தியாசம் முக்கியமானது. சந்தோஷத்துடன் எல்லாவற்றையும் செய்வது. எனக்கு அதிகமான சந்தோஷம் உள்ளது. நான் என் பேரன் பேஜ்க்காக சிறந்த வார்த்தைகளை செய்வேன். வழிகள் எப்போதும் நிச்சயமாக பொறி இல்லாதவையா இருக்கும். ஆனால் என்னுடைய வழிகள் பொலிவும் அழகும் நிறைந்தவையா இருக்கும். பெரிய விஷயம். நானும் எனது பேத்தியும் தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
Railway at Waffle Diary.
நான் பிரச்சனையில் இருக்கிறேனா அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்னும் துவங்கவில்லை. மற்றும் இந்த பால் யாருக்கு வேண்டும்? ஸ்கிட்ஸு மற்றும் எம் மற்றும் எம்ஸ் பயன்படுத்தி ஏன் வாஃபில்கள் செய்யக்கூடாது? ஓப்ஸ், இந்த இனிப்புகள் இந்த வகையான பொருளுக்கு ஒத்து வரவில்லை என்று தோன்றுகிறது. தெரிகிறது. நாம சீரான வாஃபிள்ஸ் தயாரிக்க வேண்டும். பாட்டி, அதை எப்படி செய்வது என்று சொல்கிறீர்கள்? பால், மாவு, சர்க்கரை மற்றும் ஒரு முட்டை. அது எளிது. எல்லாவற்றையும் கலக்க வேண்டும். மற்றும் இதை போக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். ஓ, இதை செய்து விட்டேன் போலும்.
மற்ற வாபிள்களில் சில சாக்லேட் மீதம் உள்ளது என்பது என் வாபிள்கள் சாக்லேட்டாக இருக்கலாம்.
இங்கே தோடா கோந்த் பாக்கி ஹே.
ஹும்.
ஓ, நான் ஸ்கிட்டில்ஸ் இனிப்பு எல்லாவற்றையும் செலவழிக்காமல் இருப்பது நல்ல விஷயம். அவற்றின் உதவியுடன் நான்
வாஃபிள் அழகுபடுத்து.
டாடா, எனக்காக எல்லாம் தயாராக உள்ளது. என் வஃபில்களை கிரீம் மற்றும் வண்ணக் கலைகலன்களால் அலங்கரிப்பேன்.
அதை பாருங்கள். பாட்டி மற்றும் பீன்ஸ். அமைதியாயிருங்கள்.
நான் என்னவாக பிறலை எடுக்க வேண்டும்? கொஞ்சம் தேனை என் வாட்ஸில் முதுகில் விடப் போகிறேன்.
அவள் is
butter.
அதனால் அழகாக.
தேனீகளா? உங்களை இங்கே எதிர்பார்க்கவில்லை.
சரி பேத்தி, வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க தயாரா? நிச்சயமாக. ஆனால் நான் பெண் செய்த வெஃபில்களோடு தொடங்குவேன். எனக்கு என்னவோ அவற்றை மிகவும் விரும்புகிறேன்.
நீங்க சாக்லேட் மற்றும் ஸ்கிட்டில்ஸ் போல எடுப்பாக இருக்கிறீங்க.
ருசியாக இருக்கிறது. வா, இப்பொழுது செஃப் டினாவின் வால்பிள்ஸ் நேரம். அவை கற்பனைக்கு அப்பாற்பட்ட ருசியாகவும் அழகாகவும் இருக்கின்றன. சரி, பாட்டியின் வால்பிள்ஸ் நேரம். மேலும் எனக்கு தேனுடன் வால்பிள்ஸ் மிகவும் பிடிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆமாம், அதுதான் அந்த சுவை. இதுவே நான் இதுவரை ருசித்த மிகச் சிறந்த வாப்பிள்ஸ். பாட்டி, நீங்கள் என் எல்லா எதிர்பார்ப்புகளையும் தாண்டி விட்டீர்கள்.
எப்போதுமே நான் ஜெயிப்பேன் என்று தெரியும்.
இந்த முறைக்கு எனக்காக ஒரு கோழி வேக வைத்துக் கொள்ளவும். KF.C எப்படி இருக்குமோ அப்படியே. இதைவிட எளிதானதை நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் CFC என்றால் என்ன என்று எனக்கு சரியாக புரியவில்லை. ஆனால் அது எந்த மாற்றத்துக்கும் மயிரிடில் மாற்றமில்லை. கோழியை எண்ணெயால் புய்த்துவிட்டு அதை சுட வேண்டும். அது தெரிய வருகிறது. சமையல் செய்யாத கோழி மிகவும் மசையானதாக தெரிகிறது. அதனுடன் கூட விளையாடலாம். அவள் ஆடுவதை பார்க்கவும். அது விசித்திரமாக இருக்கிறது.
KFCயின் கோழிக்கறி தயாரிக்க ஒரு கோதுமை மாவு பிணங்களை தயாரிக்க வேண்டும்.
இதை செய். உங்களுக்கு ஒரு முட்டை தேவை, ஒரு டாஸ்ட்.
Anos.
நீங்கள் வேறுபட்டு மீனம், சில
Excuse.
மிளகு, மேலும் உப்பு.
எல்லாம் நன்றாக கலந்து கலக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு சிக்கனின் துண்டு, உதாரணமாக ஒரு கால் துண்டு முட்டையில் மூழ்கி பிரெட் கிரம்ஸில் வெளிக்கொண்டு வர வேண்டும். நாங்கள் சிக்கனை வெறும் வாணலியில் பொரிக்கிறோம். இது மிகவும் எளிது. உண்மையான சிக்கனை சதவினுடனே சேவிக்க வேண்டும். அதை ஆவியில் சமைக்க வேண்டும், வாணலியில் இல்ல. அப்படியே நான் காத்திருக்கிறேன். அப்போது நான் கொஞ்சம் நெசவு போடப் போகிறேன். டாடா. அப்படியென்றால் என் கமீசு தயார். KF.C என்றால் அனலில் சமைக்க முடியும். அதனை செய்ய நான் அதை ஒரு திரவத்தால் நிரப்பி தீ பிடித்தவுடன் அடுப்பில் விடுகிறேன்.
நாம் விண்வெளியில் இருக்கிறோம்.
ஆஹா, நாங்கள் தீயில் இருக்கிறோம். தீயை அவசரமாக அணைக்க வேண்டும்.
எனக்கு ஒன்றும் தெரியல. நீ என்ன பண்ண? இது தீயில் இல்ல, ஆனா கோழியை சமைக்க ஒரு வழி எனக்கு தெரியாது. ஹே பெண், நீ ஏன் விளையாடிக் கொண்டிருக்கிற? டீனாவும் நானும் ஏற்கனவே எல்லாவற்றையும் முடித்து விட்டோம்.
எல்லாம் ஏற்கனவே. முதலில் நான்.
நம்ம ஏதாவது செய்ய வேண்டும். நிச்சயமாக நான் சமைக்க மாட்டேன். எனவே நான் KFC-லிருந்து ஆர்டர் செய்ய வேண்டியிருக்கும். அவளுக்கு தேவைப்பட்டது உத்தமம். சரி, வெற்றியாளரை தேர்வு செய்ய நேரமானது. எல்லாமே எத்தனை சுவையாக இருக்கிறது. டினாவின் கோழி தவிர. இது என்ன கேவலம்!
இப்போ பாட்டா சிங் செய்து கொண்டு இருப்பது.
அது ஒரு தூக்கமாக தெரிகிறது. அதை சாப்பிடாதே.
ஆனால் என் பாட்டி செய்த கோழிக்கறியை நான் நிச்சயமா முயற்சி செய்கிறேன். சுவையானது. ஆனால் இது KFC போல தெரியவில்லை. பெண் என்ன தயார் செய்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். சுவையானது. KFCயில் இருக்கும் கோழிக்கறி போலவே இருக்கு. ஆஹா, KFCயில் உள்ள கோழிக்கறி போலவே. அவர் எப்படி இந்த அணி?
ஆமாம். ஆமாம்.
என்ன? ஐயோ, நான் சொல்லியதுதான். இது பேஜ்க்கு மிகவும் பிடித்த சிக்கன். செவ்வாய், எனக்காக ஸ்பகெட்டி சமைக்க வேண்டும்.
அது செய்யப்படும். நான் அடிக்கடி சமைக்கிறேன்.
பகெட் மற்றும் எனது ஓய்வு.
சரி.
அதை செய்ய நான் கூட கடினமாக நாணாக்களை தயாரிப்பேன்.
நீங்க
இந்த சைன்பட்டுக்கு தேவையான அனைத்தும் இருக்கிறது என்பதும் நன்றாகத்தானே. இப்போது நீரை கொஞ்சம் மாவுக்கு சேர்த்து அது முழுமையாக கலக்கப்படும் வரை கலந்துவிட வேண்டும்.
அதுவோடு ஸ்பெகட்டி காய்ச்சல் தேவைப்படும் மாவு தயாராகிவிட்டது. இப்போது சற்றுமா சேர்ப்போம்.
இப்போது அதை பொருத்தமாக உருட்டவும். எல்லாம் எப்படி பாதுகாப்பாக செய்கிறேன் என்று பாருங்கள். இது செயல்முறையின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாகும். நீங்கள் ஏன் இதை கூட செய்கிறீர்கள்? சாதாரண ஸ்பாகெட்டி கூட போதும். அவற்றை மூழ்கில் உடைக்க வேண்டும்.
அதே போல
அதை எடுத்து ஒரு மசாலா பாத்திரத்தில் போடுங்கள். அதனால் அவை வெரி எளிதாக வெந்துவிடும்.
நான் யோசிக்கிறேன். அதற்கு எளிய வழி இருக்கிறதா?
சில பாஸ்தா. வாவ், இது உண்மையில் சுவாரஸ்யமா இருக்கிறது.
சி முதல் முட்டையுடன் கையாள வேண்டும். அதன் பிறகு அதை வாணலியில் பிழிய வேண்டும்.
பாட்டி, இந்த யோசனை உங்களுக்கு எப்படி இருக்கிறது? சுவாரஸ்யமானதுதான். ஆனால் சாதாரண நூடுல்ஸ் மற்றும் கேட்சப் போன்று சுவையானது ஏதுமில்லை. ஓ, எனக்கு எதுவும் தெரியவில்லை. எனது கண்ணாடிகள் குமிழ்கின்றன. ஆம், அதன் பிறகு ஸ்பெகட்டி கெட்சப்புடன் வேண்டும். அது மிகவும் திருப்திகரமானது. மேலும் எண்மையாக வெண்ணெயை மறக்கக்கூடாது. ஆஹா, என் ஸ்பகட்டி தயாராகிவிட்டது. சரி சரி, இது ஒரு விதமான ஹேக். ஆனால் நான் என் கையால் தயாரித்த ஸ்பகட்டி முடித்துவிட்டேன். அவை அற்புதமாக உள்ளன. அவற்றை வெறுமனே உணவாக கூடுபவரை அவற்றை வேக வைக்க வேண்டும். மேலும் சுவையாக இருக்க அதை சில கோழி மார்பு துண்டுகள் சேர்ப்பேன்.
Said is that Nagrasi, free and rent spaghetti ator e wutrament.
அதை பாருங்கள், ரெஸ்டாரண்டில் கிடைக்கிறது போலவே இருக்கிறது. சில தக்காளிகளால் அலங்கரிக்கிறேன். இது தயாராகிவிட்டது.
ஆனா என் சமையல் குறிப்பு அவ்வளவாக செம்மையாக இல்லை. முட்டாள் வாழ்க்கை தந்திரம். இது ஒவ்வொன்றும் வேலை செய்யல. சரி, நான் பெற்றதெல்லாம் அதுதான்.
ஓ, இது நூடுல்ஸை சாப்பிடும் நேரம். இது மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இது அல்ல. பெண், இது என்ன? இது குழித்து வைக்கப்பட்ட முட்டை அல்லது ஏதோவா? இல்ல, நான் இதை சாப்பிட மாட்டேன். பாட்டி என்ன தயாரித்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். சுவையா உள்ளது. ஆனா ஏதோ இதை எளிதாகிவிட்டது. டீனா, இப்ப என் நியூடுல்ஸ்களை சுவைக்க போறேன். ஆனா சைனீஸ் குச்சினால் சாப்பிட முடியாது. ஆனா அதை இப்படி செய்தா எப்படி?
Whom? Here.
அல்லது சுவையாக இருக்கிறது. இன்றைக்கு இதுதான் மிகச்சிறந்த ஸ்பெகட்டி. ஆஹா, இறுதியாக எனது திறமை அறியப்பட்டது. நான் எப்போதும் சிறந்த சமையலாளர் தான் என்று தெரிந்திருக்கிறது. மல்டி டூ சந்தா வாங்கி வையுங்கள். இதே போன்ற வேடிக்கை மற்றும் ருசிகரமான சவால்களை நீங்கள் தவறவிடாமல் இருக்க எங்களின் வீரர்கள் எப்போதும் உங்களை மகிழ்ச்சியாக்க தயாராக இருக்கிறார்கள். விரைவில் சந்திப்போம்.